அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கலைவாணி தினேஷ்குமார். நான் இங்கே பல்லடம் பக்கத்தில் அறுபத்தி மூணு வேலம்பாளையம். நாங்கள் வனத்துக்குள் திருப்பூர் மூலிமா மரம் வச்சுருக்கோம். அதிலிருந்து இந்த வனத்துக்குள் திருப்பூரோட தொடர்புலேருந்து நான் அடைஞ்ச பயன்களை பற்றி உங்ககிட்ட இப்போ சொல்ல போகிறேன். வனத்துக்குள் திருப்பூர் பத்து ஆண்டுகளில் இருபத்தி ரெண்டு லட்சம் மரங்கள் வச்சுருக்காங்க. வச்சு வைக்கிறதோட மட்டும் இல்லை, அதை வளர்த்தி கொடுக்குறாங்க. அதில் நாங்களும் பயனடைஞ்சிருக்கோம். மரம் வச்சு வளர்க்குறது அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு எனக்கு வனத்துக்குள் திருப்பூர் பற்றி தெரிய வந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அவங்க இயற்கை சார்ந்த மற்ற விஷயங்களுக்கெல்லாம் முன்னெடுப்பு பண்ணி நிறைய விஷயங்களை விவசாயிகளுக்காக சொல்லி கொடுத்துட்ருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கும் போது ஃபஸ்ட்டு நான் அட்டன் பண்ண வகுப்பு வந்து இயற்கை விவசாயம் குறித்த வகுப்பு. அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து இயற்கை மீதான என்னுடைய பார்வையும் இயற்கை மீதான என்னுடைய அன்பும் வேற இடத்துக்கு போனதுக்கு விதையா இருந்தது இந்த வனத்துக்குள் திருப்பூர் நடத்தின அறப்பொருள் வேளாணகம்ங்கிற அந்த வகுப்பு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நான் பயணமாயி வந்திருக்கேன். இந்த திட்டம் என்னை மாதிரி இருக்கிற விவசாயிகள், பெண்கள் ஒவ்வொருத்தருக்கும் இந்த திருப்பூர் மாவட்டத்தை சுத்தி இருக்கிற நிறைய பேர், ஆயிரக்கணக்கான பேர் பயன்பட்டிருக்காங்க. வருகின்ற மார்ச் ஒன்றாம் தேதி வனத்துக்குள் திருப்பூரின் பத்தாம் ஆண்டு நிறைவு விழா, பதினோராம் ஆண்டு நர்சரி துவக்க விழா நடக்க இருக்குது. எல்லாரும் கண்டிப்பா வந்து கலந்துக்குங்க. இது வரைக்கும் என் வராதவங்க கண்டிப்பா ஒரு முறையாவது இந்த வனத்துக்குள் திருப்பூரின் நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா தான் இங்க எவ்வளோ விஷயம் இருக்கு, இது இது நமக்கு எந்தெந்த வகையில உதவுங்கிறது ஒரு விவசாயியா நான் எல்லாத்தையும் கண்டிப்பா வாங்க அப்படின்னு நான் கூப்பிடுறேன். கண்டிப்பா எந்த ஒரு ஆடு மாடு வச்சிருக்கீங்கன்னா அதுக்கு தகுந்த விளக்கங்கள், அதுக்கு தேவையான விஷயங்கள் இவங்களோட ஏதோ ஒரு கருத்தரங்களையோ ஒரு ஏதோ ஒரு இதுல இருக்கும். மரம் வளர்க்குறீங்கன்னா அதுக்கு தகுந்தது இருக்கும். இயற்கை விவசாயம் செய்றீங்களா அதுக்கு தகுந்தது இருக்கும். எல்லாம் பண்ணியாச்சு, சந்தைப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கான விஷயங்களும் இவங்க நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்னலாம் பிரச்சனை இருக்கோ அதுக்கு எல்லாத்துக்கும் லிஸ்ட் போட்டு இவங்க சொல்யூஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால கண்டிப்பா எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.